சுதந்திர பசியில் உறுதி கொண்ட மக்களை சோற்று பசி தீண்டுவிடப் போவதில்லை என்ற எம் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் தொடர்ச்சி முறைக்கேற்ப காவிரி படுகையில் வைக்கப்பட்டிருக்கிற தொடர்ச்சியாக செலுத்தப்படுகிற நாசகார திட்டங்களை அகற்ற கோரி மயிலாடுதுறையில் நடக்கிற இப்பட்டினி போராட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எம்முயிர் அண்ணன்மார்களே, மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடி நிற்கிற முன்னவர்களே, மூத்தவர்களே, எம் தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சி மீத்தேன் ஹைட்ரோகார்பனுக்கு எதிராக பட்டினி போராட்டம் நடத்துகிறது என்றவுடன் திமுகவில் இருக்கிற அதிமுகவில் இருக்கிற சொந்தங்கள் தூரத்தில் நின்று கொண்டு நமக்கே இதுல வெண்ண வேலை இருக்குது, நமக்கே இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது என்று விலகி போய் நிற்கிறாங்க. நாளை HYDROCARBON, மீத்தேன், எண்ணெய் குழாய் பாதிப்பினால் பாதிப்பு வந்தால் நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு மட்டும் பாதிப்பு வராது. இந்த சம்பவத்திற்கும் தனக்கும் தொடர்பே இல்லை என்று விலகி போகிற அத்தனை பேருக்கும் தான் பாதிப்பு ஏற்படும். தொடர்ச்சியாக தமிழர் நிலத்தின் மீது இந்திய வல்லாதிக்கம் ஒரு உள்நாட்டு போரை நடத்தி கொண்டிருக்கிறது. எந்தெந்த திட்டங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் பாழ்படுத்துமோ, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உகந்தது இல்லையோ அத்தனை திட்டங்களையும் முன்வைக்கிறது. மீத்தேன் திட்டத்தை கொண்டாந்து வைத்துவிட்டு இவர்கள் சொல்கிறார்கள் வளர்ச்சி திட்டம். மீத்தேன் எடுத்தால், HYDROCARBON எடுத்தால் நாடு வளர்ச்சி எட்டும், நாடு வல்லரசாகும், எண்ணெய் வளத்திலேயே எரிகாற்று வளத்திலேயே நாடு தன்னிறைவு பெறுகிறார். ஐயா மோடி அவர்கள் HYDROCARBON திட்டம் எடுப்பதற்கு சொல்ற காரணம், ஹைட்ரோகார்பனை பூமிக்கு அடியிலிருந்து நிலத்தடி நீர்மட்டத்திலிருந்து உறிஞ்சி எடுத்து விட்டால் எண்ணெய்க்காக எரிகாற்றுக்காக வெளிநாட்டிலிருந்து இந்தியா கையேந்த வேண்டியதில்லை, உள்நாட்டிலேயே எண்ணெய் வளத்திலும் எரிகாற்று வளத்திலும் தண்ணீரை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்றார். சரி, உள்நாட்டிலே எண்ணெய் வளத்திலும் எரிகாற்று வளத்திலும் தண்ணீர் பெறுவதற்காக நீங்கள் HYDROCARBON எடுக்கிறீங்க, சரி, அந்த எண்ணெய் வளமும் எரிகாற்று வளமும் முறையாக முறையாக பயன்படுத்தப்படுகிறது, மிதமிஞ்சி அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தப்படவில்லை பயன்படுத்தப்படல.
பொது போக்குவரத்து ஊக்குவிக்கப்பட்டு தனி போக்குவரத்து குறைக்கப்படுகிறது என்று ஒரு சட்டத்திட்டம் இருக்குதா? நாடு முழுக்க வாகனங்கள் பெருகிக் கொண்டே வருது. இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் என்று பெருகிக் கொண்டே வருது. அந்த வாகனங்களுக்கு எரிபொருள் தேவையும் பெருகிக் கொண்டே வருது. அந்த எரிபொருள் தேவையை குறைப்பதற்கு, மாற்று எரிபொருளை உற்பத்தி செய்வதற்கு இந்த நாடு முன்வைத்திருக்கிற திட்டம் என்ன? என்ன வச்சிருக்குது? ஒண்ணுமே இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க? எண்ணெயில தண்ணி பெறணும் உள்நாட்டிலேங்கிறாங்க. சரி, எண்ணெயில தண்ணி பெறணும்னா காற்றுல, நீர்ல, சுதா சுகாதாரமான காற்றுல, உணவுல தண்ணீர் பெறணுமா வேண்டாமா? இந்தியாவின் தலைநகர் டெல்லி, அந்த தலைநகர் டெல்லியில காற்று மாசுபாட்டு போய் கொண்டிருக்கிறது. அது இந்தியாவில் இந்தியாவில் ஆட்சியாளருக்கு தெரியுமா தெரியாதா? தண்ணீர் விற்பனைக்கு வரும் என்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார்கள், எச்சரித்தார்கள். நாம் சிரித்தோம், கேலி செய்தோம், தண்ணீரை கூட காசு கொடுத்து வாங்குவோமா என்று. இன்றைக்கு தண்ணீர் விற்பனைக்கு வந்துவிட்டது. நாளை அடுத்த நூற்றாண்டிலே காற்று விற்பனைக்கு வர போகிறது இந்த நாட்டில். எப்படி சீனாவிலே காற்று விற்பனைக்கு வந்துருச்சு. சீனாவில் ஒரு நாள் முழுக்க காற்றை சுவாசித்தால் அது இருபத்தோரு சிகரெட்டை உள்ளிழுக்கிற அளவுக்கு விஷம், நச்சு. அங்கு விடுமுறை நாட்கள்ல, கோடை நாட்கள்ல அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தொலை தூரத்துக்கு போய் நல்ல காற்றை சுவாசிப்பதற்காக பயணிச்சு போறான். அதே போல டெல்லி போய் கொண்டிருக்குது. டெல்லியில ஒரு நாள் முழுக்க காற்றை சுவாசித்தால் அது பத்து சிகரெட்டை உள்ளிழுக்கிற அளவுக்கு விஷம், நச்சு. இந்த ஆண்டு தீபாவளி, எனக்கு தீபாவளி சமத்துக்கு அடுத்த நாடு ஒட்டுமொத்த டெல்லி முடங்கி போச்சு. காரணம் என்ன? காற்று மாசுபாடு. இந்தியாவில் இருக்கிற மக்கள் இறந்து போகிறது போவதற்கான காரணங்கள்ல நாலுல ஒரு காரணம் காற்று மாசுபாடு. இந்த காற்று மாசுபாடு குறித்து மத்திய அரசு மோடி அரசு வைத்திருக்கிற திட்டம் என்ன? ஐயா அப்துல் கலாம் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு.